Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். I'm A J Kukan. இப்போ நம்ம நிற்கிறது வந்து மாத்தளையில் நின்று கொண்டிருக்கோம். இன்றைக்கு எங்களுடைய all island walk and lift பயணத்தில் வந்து பதினான்காவது நாள். இப்போ நிற்கிறது பதினோராவது மாவட்டத்துக்குள்ளே நிற்கிறோம். இன்றைக்கு போக போகிறது பன்னெண்டாவது மாவட்டத்துக்குள்ளே நுழைய போகிறோம். அதுக்கு முதல் வந்து இன்றைக்கு மாத்தளையில் இருக்கக்கூடிய முத்துமாரியம்மன் கோயிலை வந்து பார்த்துட்டு அதுக்கு பிறகு கண்டி நோக்கி போவோம். கண்டிக்கு போய் அப்படி நுவரெலியா நோக்கி போகிறதான் இன்றைய பிளான். நாங்கள் நின்றது வந்து மாத்தளையில் ஒரு லோ பட்ஜெட் ஒரு ரூமில் நின்றுருந்தோம். இந்த பின்னுக்கு இருக்கிறது தான் ரூம். ஆசன் வந்து அந்த ரெடி ஆகிறாரு. ஆசன் வாங்க ஆசன்.
ஹாய், நான் உங்கள் டிஎம்எஃப் ஆசன்.
ஆஸ் இப்போ இங்கேருந்து நாங்கள் ரெடி ஆகிட்டோம். கிட்டத்தட்ட இப்போ ஒம்பது மணி ஆகி கொண்டிருக்கு. இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டு வந்து அடுத்ததாக போக போகிறது மாத்தளை முத்துமாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே கண்டி நோக்கி பயணம்.
சொக்ஸ் போடாம போக பார்த்து நேற்று.
சரி, அப்போ போக போக கண்டினியூ பண்ணுறோம். தொடர்ச்சியாக வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தெரிஞ்சாக்க தெரியாதாக்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரியா? அப்படியே போக போக நம்ம கண்டினியூ பண்ணுறோம். லிஃப்ட்டு கிடைக்குது, எப்படி கிடைக்குது, என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, அப்படி போக போக நம்ம கண்டினியூ பண்ணுவோம். இப்போ நான் நின்று கொண்டிருக்கிறது உங்களுக்கு பார்த்தா தெரியும், அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானம் மாத்தளை. அதாவது இலங்கையிலே மிக பிரபல்யமான கோயில்களில் ஒன்றான மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலுக்கு உள்ளதான் நம்ம இப்போ நின்று கொண்டிருக்கிறோம். எங்களுடைய all island walk and lift பயணத்தின் இன்றைய நாள் வந்து பதினான்காவது நாள். உங்களுக்கு தெரியும், மாத்தளையில் நேற்று வந்து நின்றிருந்தோம். இப்போ நின்று இன்றைக்கு வந்து கண்டி போய் அங்கால நுவரெலியா போகிறது பிளான். மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலை பற்றி சொல்லணும் என்று சொன்னால் இலங்கையிலே மிக பிரபல்யமான கோயில் அப்படின்றது தெரியும். அதே போல கிட்டத்தட்ட நூற்றி எட்டு அடி உயரமான இந்த கோபுரம் வந்து இஞ்ச மட்டும்தான் இலங்கையிலே மிக பெரிய கோபுரம் என்று சொன்னால் இந்த கோபுரத்தை நாம் குறிப்பிடலாம். நம்ம வந்து படிக்கிற காலங்களில் வந்து கிட்டத்தட்ட சைவநெறி பாடங்கள்ல இந்த கோயிலை பற்றி படிச்சிருக்கிறோம். வரலாறுகள் அந்த சைவநெறி பாடங்கள்ல நிறைய இருந்தாலும் எங்களுக்கு கிட்டத்தட்ட தெரிஞ்ச விடயங்களை இப்போ நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தி ஐந்து அந்த காலகட்டங்களில் இந்த கோபுரம் கோயில் வந்து கட்டுமான பணிகள் வந்து தொடங்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு வந்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரம் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த கலவரத்துல இந்த இடிபாடுகள் இந்த சேதத்துக்கு உட்பட்டிருந்த இந்த கோயில் அதுக்கு பிறகுதான் கட்டுமான நடவடிக்கைகள் இடம்பெற்று இப்ப வந்து கோயில் அழகா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட டைம் வந்து பதினொன்றரை ஆகி கொண்டிருக்கு. அப்படி நம்ம இஞ்ச இருந்து இந்த கோயில்ல இருந்து உள்ள போய் நாங்கள் வந்துட்டோம். உள்ள வந்து போட்டோ வீடியோஸ் ஒன்றும் அலவுட் இல்லைன்றதால வெளியில வந்து இப்போ வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த இடத்துல இருந்து நாங்கள் போக போகிறது நுவரெலியா நோக்கி போகிறோம். டூரிஸ்ட் நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறாங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும், கோயிலை பார்க்கறதுக்காக புகழ் பெற்ற கோயில்களில் ஒன்று. வரலாறுகள் வந்து எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் சொல்லியிருக்கிறேன். தெரிஞ்ச ஆக்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. மற்ற மற்ற ஆக்களும் இதை பற்றிய வரலாற்றை தெரிஞ்சு கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த இடத்துல இருந்து நாங்கள் நுவரெலியா நோக்கி போக போகிறோம். காய்ஸ், வீவை பாருங்க, வேற லெவலில் இருக்கேன்னு சொல்லணும். எப்படி என்ன ஐயோ இஞ்ச இதுக்கா நம்ம வர்றோம். இப்போ
அங்கே தான் போகிறோம். அந்த கட்டடம் தெரியுது, அதான் கண்டி. அங்கே தான் போகிறோம்.
எங்க உனக்கு நீ தெரிஞ்ச மாதிரி சொல்றேன்னு.
இந்த கட்டடங்கள் வெள்ளை வெள்ளையா தெரியுது. தெரியும், தெரிஞ்சதானே சொல்கிறேன்.
எங்க அது?
இப்போ மலை ஏரியா, இந்த ரோட்டு இப்படி வளைச்சி இப்படி ரவுண்ட் பண்ணி அப்படி ரவுண்ட் பண்ணி அப்படி ரவுண்ட் பண்ணி அப்படி மலை சைட்டெல்லாம் போகிறேன். அந்த வெள்ளை கட்டிடங்கள் தெரியுது, அந்த ஏரியா தான் கண்டி.
ஆ ரைட் ரைட் ஓகே.
அங்கே போகிறோம்.
அப்படியே லிஃப்ட்டு கிடைச்ச உடனே கண்டினியூ பண்ணுறேன். ஆட்டோ தான் கூட வருது. காய்ஸ் இப்போ வந்து நம்ம கண்டி நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட நாங்கள் நிற்கிற இடத்த இருந்து ஒரு இருபத்தி மூன்று கிலோமீட்டர் காட்டுது. மாத்தளை முத்துமாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அங்கே வந்து வீடியோ எடுத்திருந்தோம். அங்கே இருந்து இப்போ வந்து நடந்து வந்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட நாங்கள் நைட் நின்ற இடத்துல இருந்து வந்த மொத்த எண்ணிக்கை கிலோமீட்டர் எண்ணிக்கை கிட்டத்தட்ட எட்டு வரும். வேணா எட்டு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் நடந்து வந்திருப்போம். இன்னும் லிஃப்ட் கிடைக்கல. கையை போடுறோம், நிப்பாட்டான் வண்டி போகுது. ஓகே பரவாயில்ல நடப்போம் அப்படின்னு நடந்து கொண்டிருக்கிறோம். காய்ஸ் இப்போ நம்ம வந்து நம்மளுடைய ஆல் ஐலண்ட் வாக் அண்ட் லிஃப்டினுடைய பதினான்காவது நாள் அப்படின்னு தெரியும். இப்போ நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். கண்டிக்கு வந்து சேர்ந்தோம். கிட்டத்தட்ட ரெண்டு லிஃப்ட்டு தான் அன்றைக்கு கிடச்சிச்சு. பார்த்துருப்பீங்க வீடியோவில். மொத்தம் முப்பது கிலோமீட்டர் அப்படின்னு வச்சுக்கொண்டோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோமீட்டர் கிட்ட தான் லிஃப்ட்டில் வந்துட்டு இருப்போம். பதினஞ்சு கிலோமீட்டர் நடந்து வந்தோம். காலெல்லாம் மேலாது. ஓகே, அது அப்படி பாரது தான். எல்லா நாளும் ஒரே நாள் மாதிரி தெரியாது. ஆசன் வந்து இன்னும் இந்த டயட்டில் பின்னுக்கு தண்ணி குடிச்சு கொண்டிருக்கிறார். நாங்களும் டைம் வந்து இப்போ போய் கொண்டிருக்குது. இன்னும் குளிக்கல. இப்போ தான் ரூம் எடுத்தோம். குறைக்க ட்ரை பண்ணோம் லோ பட்ஜெட்டில். ஐயா அவ்வளோ குறைக்கிறார்ல, ஓரளவு அமௌண்ட்டில் தான் இருக்கிறோம். இப்போ வந்து இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டோம். எண்ட் பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஎம்எஃப் ஆசான் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க அப்படின்ற சொல்லிக்கொள்கிறேன். வேணா ஆசான் ஏதாவது சொல்ல வரீங்களா? ரெண்டு அனுபவம் எப்படி இருந்துச்சு? நட நெண்டிக்கு தான் நிறைய நாள் நிறைய தூரம் வந்து நடந்துருக்கேன்.
தலையெல்லாம் சுத்துது, காலெல்லாம் நோவுதப்பா, சொல்ல வார்த்தையே இல்லை.
அப்படி வேறதுதான்.
நீங்களே கதைச்சு தள்ளுங்க, என்னால முடியாப்பா.
அதான் அவங்களோட முகத்தை பார்த்தா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ டயர்ட் அப்படின்னு சொல்லி. ஓகே,
ஆனா ஒன்று சொல்றேன், சும்மா பண் அம்மா அந்த குளிர் அப்படி இடமெல்லாம் பார்க்க வேற லெவல்.
இடங்கள் இடங்கள் எல்லாம் பார்த்து வந்து வேற லெவல். ஆனால் கால் தான் கொஞ்சம் இல்லாது. ஓகே பரவாயில்ல அப்படியும் பாருதான். இப்போ நாளைய வீடியோ நாளைக்கு அப்படியே தொடர்போம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்வோம். ஓகே பாய் என்று சொல்லிவிடுவேன். என்ன?